போன் போட்டு தகவல் சொல்லுவோமா வேணாமா? அதுக்கப்புறம் இதுக்கு மட்டும் உறவு கொண்டாட்டி வராங்கன்னு ஏதாவது மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லுவாங்களோ? பேசாம போன் போடாம அப்படியே விட்டுருவோமா?
ராணி, என்னாச்சு ராணி? போனையே வெறிச்சு பார்த்துட்டு கிடக்க.
அது ஒன்றும் இல்லைங்க, என்னதான் நம்ம விசேஷம் வைக்கிறோமோ இல்லையோ, ஆனாலும் இந்த விஷயத்தை வேண்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா போன் போட்டு சொல்லணும்ல.
ம் ஆமா ஆமா, அப்புறம் எனக்கு சொல்லல உனக்கு சொல்லலன்னு சண்டைக்கு வருவாள்ல.
ஆமாங்க, அதை யோசனை பண்ணிட்டு கிடந்தீ. என்னதான் இருந்தாலும் நாங்க பேசலனாலும் உறவு இல்லைன்னு ஆயிடாதுல்ல.
நீ என்ன உளறிட்டு கிடக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
இல்லைங்க, இந்த பூ மாதிரி பெரிய பொண்ணு ஆனது அப்பாவுக்கு போன் போட்டு சொல்லியாச்சு. என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்கு அடுத்து அண்ணன் ஒருத்தர் இருக்காருல்ல, மாமங்காரன் வந்துதான் எல்லா வேலையும் செய்யணும்னு எங்க அம்மா சொன்னாங்க. என்னதான் பேசலனாலும் இந்த விஷயத்துல சொல்லாம இருந்தா தப்பாயிடும்ல. அதான் எங்க அண்ணனுக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமேன்னு போன் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, உங்க அண்ணனுக்கு சொன்னா மட்டும் அப்படியே தாய் மாமன் சீர் சுமந்து வராண்டி அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே ஒரு லாரியில ஃபுல்லா சீரா கொண்டாந்து அடிக்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க.
இங்க பாருங்க, சொல்ல வேண்டாம்னா தயவு செஞ்சு நேரடியா சொல்லிடுங்க. நான் யாருக்கு போன் போட்டு சொல்ல மாட்டேன்ல. அது இப்படி இப்படி வேண்டாத வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, மனசுல கஷ்டமா கிடக்கு. இப்போ என்ன எங்க அண்ணனுக்கு சொல்லக்கூடாது அம்பிட்டு தானே நான் சொல்லல, போதுமா விடுங்க. அது விட்டுவிட்டு இப்படி எங்க அண்ணனை பத்தி அது இதுன்னு பேசாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருந்தாலும் எங்க அண்ணனை பத்தி யாராவது ஒரு வார்த்தை தப்பா சொன்னாலும் எனக்கு கோவம் வந்துருமாக்கம்.
ம் இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சது இல்லை. இங்க பாரு ராணி, உங்க அண்ணன் கிட்ட சொல்லு சொல்லாம இரு, அது உன்னோட விருப்பம். நான் அந்த விஷயத்துல தலையிட மாட்டேன். உனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லிக்க. ஆனா ஒண்ணு, ஒரு நாளும் நான் அந்த வீட்டு படியேறி நான் வரமாட்டேன் பாத்திக்க. அவங்க இந்த வீட்டு வாசல் மிதிச்சாலும் உள்ள வாங்க நான் ஒரு வார்த்தையும் கூப்பிட மாட்டேன் அம்பிட்டுதியா.
ஏன் இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் தாய் மாமுல்ல, நம்ம நாளைக்கு விசேஷம் வச்சோம்னா அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி தானே ஆகணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இம்புட்டு நாள்ல நான் என்ன உன் உன் அண்ணங்கார்ட்ட போய் சண்டையை பிடிச்சேன் இல்ல சட்டையை பிடிச்சேனா? ஒரு நாளும் உன் அண்ணங்கார வாயை திறந்து பேசுனது கிடையாது. அந்த வீட்டு மாப்பிள்ளை என்னைய மதிச்சது கூட கிடையாது. அப்படி இருக்கையில நான் எதுக்காக பேசணும்னு சொல்லி பார்ப்போம். உன் அண்ணங்கார்ட்ட பேசுறது பேசுறது உன்னோட விருப்பம். நான் அதுல தலையிட மாட்டேன், வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். அதுக்கோசரம் என்னைய எதுல இழுத்து விடாத அம்பிட்டுதியா. இங்க வர்ற ஊர்ல இருந்து அம்மா ராதா எல்லாரும் பஸ் ஏறிட்டாங்களாம். இப்பதான் போன் போட்டு சொன்னாங்க மாப்பிள்ளை. அதனால வரவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வை, அதை சொல்லிதான் வந்தேன்.
ஆமா, இவங்க அம்மாக்கு அக்கா தங்கச்சிக்கு ஆக்கி போறது என் வேலையே. அது விட்டு எனக்கு வேற என்ன வேலை சொல்லுங்க பாப்போம். எங்க அண்ணங்காரனே மனசு மாதிரி வந்தாலும் இந்த மனுஷன் பேச மாட்டாரு போல இருக்கு. இப்படி எல்லாத்தையும் வேண்டாம் வரப்ப மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் சொல்லிட்டு போறாரு. பொண்ணா பொறுக்கிறதே பாவம். பொண்ணுங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? பிறந்த வீடு சொந்தம் கிடையாது, புகுந்த வீடு சொந்தம் கிடையாது. ஆனா ஆம்பளைங்களுக்கு அப்படியா? அவங்களுக்கு சொந்தமான வீடு இருக்கு. அதனால தானே சண்டைன்னு வந்தாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் உடனே பொம்பளைங்களை ஈஸியா வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிடறாளுங்க. ராணி அக்கா, வாட்டி வசதி, நான் இங்க நான் இருக்கேன் பாத்துக்க, வா. எக்கோ இங்கதான் இருக்கியா? என்னாச்சுக்கா? போன போட்டு வீட்டுக்கு வர சொன்னேன், என்ன விஷயம்க்கா? எல்லாம் நல்ல விஷயம் தாண்டி. பூமாரி பெரிய மனுஷி ஆயிருக்கா. ஐ, என்னக்கா சொல்ற? நெசமாவா சொல்றத?
ஆமாட்டி, பள்ளிக்கூடம் போனால அங்க வகுத்து வலின்னு அந்த மிஸ் போன் பண்ணி சொன்னாங்க. என்ன எதிர் போய் பார்த்ததுக்கு அப்புறம் நீ பெரிய பொண்ணு ஆயிருக்கான்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டாந்துருக்கேன். இந்த கொல்லப்புறத்துலேருந்தே இருக்கா பாத்திக்க, கூட அம்மாவும் இருக்காங்க. அடே கப்பா, நேத்து பிறந்த புள்ள மாதிரி கிடக்கு, கடற்கடன்னு வளர்ந்து இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? ஆமா, பம்சன் வீட்டுல வைக்க போறீங்களா மண்டபத்துல வைக்க போறியாக்கா? நீ வேற ஏட்டி என்ன கோ ரொம்ப சலிச்சுக்கிற? பின்ன விசேஷம் வைக்கிறதுக்கு பணம் வேண்டாமா? பணத்துக்கு நாங்க எங்க போறது? இன்னும் என்ன பண்றதுன்னு நாங்களே முடிவு பண்ணல. எங்க அத்தை ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து கூடி பேசிட்டேன் விசேஷம் வைக்கிறதா வேண்டாமான்னு முடிவே பண்ணணும். அநேகமா எந்த விசேஷமும் வைக்க மாட்டோம். மூணு நாள் தண்ணி ஊத்தி வச்சிருந்து வீட்டுக்கு கொண்டு கூட்டிட்டு வாங்க. ஏன்னா பணம் கிடையாதுல்ல. அட என்னக்கோ நீ பணத்தை பத்தி பேசிட்டு இருக்க? கருவேப்பிலை கொத்தாட்டம் ஒத்த பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, அது இப்ப பெரிய மனுஷன் ஆயிருக்கு. வீட்டுல விசேஷம் பண்ணி அதுக்கு ஒரு நல்லது பண்ணி நாம சந்தோஷப்பட வேணாமா? நீ என்னடானா இப்படி சொல்லிட்டு கிடக்க? அந்த காலத்துல வயசுக்கு வந்தாலும் வாயை திறந்து யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு ஏன் நம்மள பெத்ததுக்கு நமக்கு ஒரு நல்லது கூட பண்ணல. நாமளும் அப்படியே இருக்க முடியுமா சொல்லுக்கா? இந்தா எப்பயோ வயசுக்கு வந்ததுக்கு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்கு முன்னாடி உட்கார வச்சு மஞ்சள் நீராட்டுவியான்னு பம்சன் போடுவாங்க. இதுல எந்த விதத்துல நியாயம் சொல்லு? அப்பப்ப அதை பண்ணி முடிச்சிடணுக்கா. கையோட கையா எல்லாத்தையும் பண்ணிடணும். நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தான் நல்லது பண்ணி அழகு பார்க்கணும். நம்மள பெத்தவங்க மாதிரி நாம இருக்கலாமா சொல்லு? உன் மாமியாரு விசேஷம் வைக்க வேணாம்னு சொன்னாலும் நீ வச்சே தீரணும்னு சொல்லுக்கா. மிஞ்சி மிஞ்சி போனா வந்து வரவங்களுக்கு போறவங்களுக்கு சோறாக்கி போற செலவுதியா ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ஆகும் அம்பிட்டுதே. இந்த மாதிரி ஊர்ல இருக்கவங்க கல்யாணம் காது குத்துன்னு எத்தனை பேருக்கு நீங்க போய் மொய் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. இந்த விசேஷம் வச்சீங்கன்னா அத்தனை பேர் வந்து திருப்பி செய்வாங்க. அப்படியே அந்த காசு தூக்கி இதுல போட்டு விடு, செலவோட செலவா கழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்ல, பிள்ளைக்கு விசேஷம் பண்ண மாதிரி ஆகி போடும்ல. ஐயாத்தி, நல்ல ஐடியாவில கிடக்கு வசந்தி, உண்மையில ரொம்ப நல்ல ஐடியா டி. இந்த யோசனை எனக்கு வராம போயிடுச்சு பாரு. இருக்குதே ஊருக்குள்ள வசந்தி மாதிரி ஒரு ஆள் வேணும்னு சொல்றது. இவ்வளவு நேரம் ஒரே யோசனையா இருந்துச்சு. நல்ல வேளை நீ ஐடியா சொல்லிட்டு பாத்துக்க. அப்ப என் பிள்ளைக்கு கண்டிப்பா நான் வந்து பம்சன் வச்சிருவேன். ஆ அப்படி சொல்லுக்கா. மாமக்காரன் அத்தைக்காரன்னு அத்தனை பேர் வந்து சோறாக்கி போடுதா. அஞ்சாறு நாளைக்கு நானும் என் வீட்டுல அடுப்பு பத்த வைக்க போறது இல்ல, உன் வீட்டுல தான் சாப்பிட போறேன். அதுக்கு என்னடி சாப்பிடு, யாரும் வேணான்னா? சரிக்கா, நான் போய் பூமாரியை பார்த்துட்டு வரேன். ஆ இந்த கொல்லப்பத்தெல்லாம் கிடக்காங்க. அப்படியே நீ அவ கூட கொஞ்ச நாள் இரு, எங்க அம்மா கொஞ்சம் உள்ள அனுப்பிவிட. கொஞ்சம் சமையல் கட்டுல வேலைலாம் இருக்கு பாத்துக்க. எங்க அத்தையும் என் நாத்தனாரும் ஊர்ல இருந்து வரவங்களாம் சமைக்கணுமா பாத்துக்க. சரிக்கா, நான் போய் உங்க அம்மாவை அனுப்பிவிடுதேன். பூமாரி கூட நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன். வீட்டுல எனக்கும் வேலை இல்லை, சும்மா தான் கிடக்கேன். வசந்தி சொன்ன மாதிரி மொய்க்கு எப்படி காசு அதிகமாகவே வரும். கடனுடனே வாங்கினாலும் இந்த மொய் காசை கொண்டு கடனை அடைச்சிடலாம். பிள்ளைக்கு விசேஷம் பண்ண மாதிரி இருக்கும்ல. நல்ல ஐடியா. முதல்ல இதை பத்தி அவர்கிட்ட சொல்லணும்.
கேட்டி அழுகுத நிப்பாட்டு, ஆத்திரமா வருது, அடிச்சு பல்லையில உடச்சு போட பாத்துக்கியா.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அழுகாம எப்படி இருக்கு சொல்றீங்க? அக்கம் பக்கத்துல தேடியும் எல்லா இடத்துலயும் விசாரிச்சு மறி குழந்தை காணுமே. மனசுக்கு ஏதோ தப்பா படுது.
அதான் உன் புள்ளையாண்டா அவன் பொண்டாட்டியை தேடி போயிருக்காள, கொஞ்சம் பொறுமையா இரு. எங்களை எங்கனாச்சும் இருப்பா, நம்ம பார்க்காம இருந்து அவன் பார்த்து கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பேசாம அமைதியா இரு, இப்படி அழுவாத.
எனக்கு ஒருவேளை மறி குழந்தை ஏதாவது மனசு மாறி வேற மாதிரி ஏதாவது நடந்திருக்குமா?
சட்டி உன் வாயில் நல்ல பத்தி வராதா? எதுக்கு இப்படி அபசகுணமே பேசிட்டு இருக்க? அந்த அளவுக்கு இங்க என்ன குடிமுடிக்க போச்சு?
ம், எல்லாத்துக்கான உங்க மாமன் குட்டி வந்திருக்கானே அந்த குட்டி பிசாசு, அதுதான் காரணம். வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிருக்கு, எங்கடா வந்து எட்டி பாத்துருக்காளா பாத்தீங்களா? இவன் நேர நேரத்துக்கு கரெக்டா சோறு திங்கிற நேரத்துக்கு வருவா, சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்குள்ள போய் அடைஞ்சு கிடப்பா. குட்டி பிசாசு குட்டி பிசாசு. அந்த குட்டி பிசாசு இல்லையா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்துட்டே கிடக்கு. நானும் உங்க மாமனுக்கு மறைமுகமாவும் சொல்லி பார்த்துட்டேன், நேரடியாவும் சொல்லி பார்த்துட்டேன், திருந்த மாதிரி தெரிய மாட்டேங்க.
அடியே அமைதியா இருன்னு சொல்லிட்டோம்ல. முதல்ல வெளியே போன உன் புள்ள வரட்டும். அவன் போன வந்தவன் தானே, அதுக்கப்புறமா என்ன எதுன்னு தெரியும். அமைதி இரு. அடடே மணி வாப்பா.
அடே என்னடா நீ மட்டும் வர்ற, எங்கடா உன் பொண்டாட்டியை காணோம்?
ஏம்மா அவ எங்க போனானே தெரியலம்மா. நானும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே என் கண்ணுக்கு அவ கண் படல பாத்துக்கீங்க.
என்னது காணுமா? அட பாவி, என்னடா பண்ண அவள? அடிச்சு கிடிச்சு கொடுமைப்படுத்தி அனுப்பிச்சு விட்டியா என்ன?
அம்மா என்னைய பார்த்தா அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரியே கிடக்கு.
பின்ன நீ என்ன அவ கூட அன்பா கிடக்குற மாதிரியே கிடக்க? ஒரு நாள் அன்பா அக்கறையே அவளை எங்கேயாச்சும் ஒரு நாள் எடுத்து கூட்டிட்டு போயிருப்பியா சொல்லு பாப்பா? அவளுக்குன்னு ஏதாவது வாங்கி தான் கொடுத்துருப்பியா? ஆளு அவனும் பாரு, ராத்திரி நான் அந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பியும் நீ அவளை என்னடா பண்ண சொல்லு பாப்போம்? நீ எதுவும் சண்டை போடாம அவ இங்கிருந்து வெளியே போயிருக்க வாய்ப்பே இல்லை பத்திக்க. சரி சொல்லு, எப்ப அவ வெளியே போனா?
ஏம்மா அவ எப்ப வெளியே போனான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் வந்து தூங்கிட்டேனே. நம்ம வீட்டுல சிசிடிவி கேமரா கூட இல்ல. நான் சிசிடிவி கேமரா இருந்தா வச்சு அவ எப்ப போனா எங்க போனாலும் ஏதாவது பார்த்து சொல்லலாம்.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆளு அவனையும் பாரு.
ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டையை நிப்பாட்டுறீங்களா? முதல்ல அந்த பொண்ணு எங்கன்னா வெளியே போச்சா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா எதுவுமே தெரியல. நாம இப்படியே அமைதியா இருந்தா சரிப்பட்டு வராது. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
போலீஸ் ஸ்டேஷனா? என்னங்க இப்படி சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா முதல்ல உங்க பிள்ளைய தான் பிடிச்சி உள்ளே போடணும். அவன் வந்து அந்த பிள்ளைய அடிச்சு சண்டை போட்டு குடும்பப்படுத்திருக்கான்.
ஏம்மா ஏமா மறுபடியும் மறுபடியும் என்னையே குறை சொல்றீங்க?
பின்ன கட்டிட்டு அந்த பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கணும். அதை விட்டுட்டு உனக்கு வேற என்ன வெட்டி வீடு வேலை சொல்லு பாப்பா. அந்த வேலை உருப்படியே செய்யல. எனக்கெல்லாம் கொலை வரி வருது, உன்னை என்ன கொன்னு போடுற பத்துக்க.
இப்ப தலை குனிஞ்சு என்ன பிரயோஜனம்? எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பத்துல உட்காந்து பேசியிருந்தா அப்பனே முடிஞ்சு போயிருக்கும். இந்த அளவுக்கு வந்திருக்காது. இதுக்கப்புறமா அமைதியா இருக்கிறது நல்லதுக்கு இல்ல.
இப்ப என்னங்க பண்றது? இந்த விஷயம் சம்மந்தி அம்மா வீட்டுக்கு தெரிஞ்சது சத்தியமா நம்மள உண்டில்னு பண்ணிவிடுவாங்க. என் அண்ணன் அவளை உங்களை நம்பி தானே கட்டி கொடுத்து உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். இதுதான் நீங்க பாத்துக்கிற லட்சணமான நம்மளதான் நாக்கு பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இப்ப என்னங்க பண்றது? அவளுக்குன்னு சொந்த பந்தம் கூட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படி யாராவது இருந்தா வச்சு அங்கே போய் தேடலாம். இப்ப எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
ஒருவேளை எப்படி ஒருவேளை சம்மந்தியமா வீட்டுக்கு போயிருப்பாளோ?
என்னங்க சொல்றீங்க? சம்மந்தி அம்மா வீட்டுக்கா?
ஆமாண்டி, நீ நல்லா யோசனை பண்ணி பாரு. சண்டை போட்டா சம்பந்தப்பட்டவங்க வீட்டுக்கு தானே போவாங்க. ஆஹ் அப்பா அம்மான்னு ஒரு ஆள் இருந்திருந்தா இந்த புள்ள கண்டிப்பா அங்கதான் போயிருக்கும். ஆனா அவங்க அத்தை தானே கல்யாணம் பண்ணி வச்சது. ஒருவேளை அவங்க அத்தை வீட்டுக்கே போயிருக்குமோ? ஆனா அப்பா அவங்க அத்தை கூட பேசுறது கிடையாது. அதுக்குன்னு உறவு இல்லைன்னு ஆயிடுமா? ஏதாவது ஒண்ணுனா அங்கதானே ஓடணும்.
அப்படி இருக்குமோ? ஆனா என்னங்க இப்ப எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது? அவங்களுக்கு போன போட்டு மறி குழந்தை அங்க வந்திருக்கலான்னு கேட்டா அவங்களுக்கு நமக்கு மேல சந்தேகம் வந்துருமே.
அப்ப ஒண்ணு செய்ய, அம்மா புள்ளைய வண்டி எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் அப்படியே ஏதாவது ஒண்ணு பேசுற மாதிரி பேசி அந்த புள்ள அங்கே இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசி கூட்டி வந்திருக்கேன்.
என்னங்க
என்ன நொன்னுங்க, இந்த வழியா ஒரு வேலையை வந்தேன், அதை ஒரு எட்டு உங்களை பாத்துட்டு போலாம் வந்தேன்னு சொல்லி அப்படியே பேசி அந்த புள்ள அங்க இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே கூட்டி வந்திருக்க. இருந்தா இது நல்ல யோசனை. எம்மா வாமா உடனே போய் தேடுவோம்.
ஆமாம்டா, பொண்டாட்டி ஒழுங்கா பத்திரம் பாத்துக்கிறதுக்கு துப்பு இல்ல, தொலைச்சுட்டு தேடத்துக்கு துணைக்கு கூப்பிடாம பாரு.
எம்மா திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்க, ஏதோ ஒரு முறை தப்பு நடந்து போச்சு, மறுபடியும் இப்படி நடக்காது சரியா? வாங்கம்மா போவோம். ஒருவேளை மறி குழந்தை அங்க இல்லைன்னா என்ன பண்றது சொல்லுங்க. அதுக்கப்புறம் அப்பா சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வாங்க போய் மறுபடியும் அவங்க அத்தை வீட்டுல இருக்காளான்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆ வரேன், முன்னாடி போ. கடவுளே, இப்பெல்லாம் கையை பிடிச்சா காலை பிடிச்சா உடனே மாமியார் கொடுமை மருமக கொடுமைன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னென்னமோ செய்தாவோ. இந்த புள்ள வேற காணாம போயிருக்கு. என்னைய கம்பி என்னாம பாத்துக்க கடவுளே.
என் கணக்கு சரியா இருந்தா அந்த பிள்ளை கண்டிப்பா அங்கதான் போயிருக்கும். பாப்போம்.